அருள்மிகு ஸ்ரீ முத்தீஸ்வரர் திருக்கோவில் குடமுழக்கு விழா பக்தர்கள் திரளாக பங்கேற்பு. thiruvallur அருகே அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனாய அருள்மிகு ஸ்ரீ முத்தீஸ்வரர் திருக்கோவில் குடமுழக்கு விழாவில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று தரிசனம் செய்தனர். thiruvallur அருகே கடம்பத்தூரில் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனாய அருள்மிகு ஸ்ரீ முத்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவில் குடமுழக்கு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதையொட்டி கடந்த ஐந்தாம் தேதி முதல் முதல் யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்றது. மேலும் அருள்மிகு ஸ்ரீ முத்தீஸ்வரருக்கு விக்னேஸ்வரர் பூஜை, கோ பூஜை, கணபதி ஓமம், பிரவேச பலி, சாந்தி ஓமம், தீபாராதனை, யாகசாலை பூஜை நடைபெற்றது. இரண்டாவது கால யாக பூஜை, மூன்றாம் கால நான்காம் கால யாக பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனாய அருள்மிகு ஸ்ரீ முத்தீஸ்வரர் ராஜகோபுரம் மற்றும் பரிவாரங்களுக்கு கலசங்களில் பல்வேறு புண்ணிய தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றி குடமுழக்கு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த விழாவில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், திருத்தணி சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் வி சி குமரன் ஆகியோர் பங்கேற்றனர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் கோவில் அறங்காவலர்கள் C Ravikumar, S Ramesh, G Venkatesan மற்றும் கிராம மக்கள் ஆகியோர் திரளாக பங்கேற்றனர். இந்த விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
கொஞ்சம் போமா, சார் நீங்க சாப்பிட்டீங்களா?
ஃபுல்லா எல்லாமே வந்து லைட் கீட் எல்லாமே ஃபுல்லா அவங்க ஆளுங்க
ரோட்ல தானே ஆஃபீஸ்.
ஆ வா வாங்க, கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. பார்த்தீங்களா? கிளம்பு கிளம்பு வா, வாக்கண்ணே வாங்க உள்ள. அப்படியே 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 வா, வா.